Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல பாஜக வந்து ஒரு பிரதான எதிர்க்கட்சியா வலுப்பெற்றுட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ஏன் வலுப்பெறும்னா, கிட்டத்தட்ட பத்து தொகுதியில் அது வந்து முப்பது சதவீத வாக்கு வாங்கியிருக்கு. இன்னைக்கு நோட்டா கட்சின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்து நான் சிரிச்சுட்டு போயிடுவேன். பத்து இடத்துல முப்பது சதவீத வாக்கு வாங்கியிருக்கு. ஐந்து இடத்துல I'm sorry ஐந்து இடத்துல முப்பது சதவீத வாக்கு வாங்கியிருக்கு. ஐந்து இடத்துல இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்கு. வாக்குகள் பிரிந்த போதும் வாக்குகள் பிரிந்த போதும் அப்புறம் அதில் என்ன வளர்ச்சிக்கு வேற என்ன தெரியணும் உங்களுக்கு? அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த துரைமுருகன் ஐயா சொன்னார் இல்லையா, பிசாசு மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு. ஈவி கே எஸ் ஐயா சொன்னார் இல்லையா, பெருசாக வளர்ந்துட்டு இருக்குன்னு. அப்போல்லாம் உங்களுக்கு அது தெரியல, இப்போ உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரிசல்ட் உங்ககிட்ட இருக்கு. இந்த தேர்தலில் கூட்டணி அமைத்திருந்து முப் முப்பத்தொம்போது சீட்டையும் அதிமுகவும் bjp யும் வெற்றி பெற்றிருந்தா அதிமுகவுடைய ஒரு இருபத்தொம்போது எம்பி பாராளுமன்றத்தில் இருந்திருப்பாங்க. இங்கிருந்து ஒரு பத்து எம்பி பாராளுமன்றத்தில் இருந்திருப்பாங்க. மோடி ஐயாவுடைய ஆட்சி வந்து ஸ்திரத்தன்மை பெற்ற ஒன்றாக மாறி இருக்கும். இல்லைனாலும் அதை ஸ்திரத்தன்மை பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, அவர் அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டார். அவர்கிட்ட இவ்வளோ பெரிய கத்தி கொடுக்குறீங்களா, இத்தனூண்டு கத்தி கொடுக்குறீங்களா, வீரனுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது, எதை வச்சு வேணாலும் சொருகிட்டு போயிடுவான், அதை அவர் பார்த்துப்பார். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருந்திருக்க முடியும், முப்பத்தொம்போது சீட்டோட போயிருந்திருக்க முடியும். இங்கே என்ன வேணுமோ அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது நான் வந்து மத்திய அரசுலேருந்து bjp லேருந்து இதை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்க முடியும். திமுக இங்கே ஆட்சியில் இருக்குது, நான் கொடுக்குறேன்னு சொல்லும். இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லும். உடனே அதுக்கு ஏமாந்து போய் நிறைய பெண்கள் ஓட்டு போடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் அங்கிருந்து வாங்கி கொடுத்துருக்க முடியும். இப்போ உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியும்? பலூன் ஊதிட்டு தான் இருக்க முடியும். கலர் கலராக பலூன் ஊதி பீச், மெரினா பீச்சில் உக்காண்டிருக்க முடியும். வேற ஒன்றும் வழி இல்லை. ஒவ்வொரு முறையும் மூன்றாவது நிலைன்னு ஒன்று வந்தாலே தமிழகத்தில் இருபது சதவீத வாக்கை தமிழகம் கொடுத்து கொண்டு தான் வந்தது, கொடுத்து கொண்டு தான் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபது சதவீத வாக்கை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க விஜயகாந்த முதல்வர்னு சொன்னாங்க இல்லையா, அங்கே தான் தப்பு பண்ணிட்டாங்க. அது சொல்லாமல் இருந்திருந்தால் உண்மையிலே இன்னும் நல்ல சீட் வந்திருக்கும். தேவையில்லாமல் அவர் பிரேமலதா மேடம் தான் உங்களுக்கு தெரியுமில்ல, பயங்கரமாக கத்தி வீசுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, முதலமைச்சராக இவரை அறிவிச்சாதான் வருவேன்லாம் சொல்லி இந்த காமெடிலாம் கொஞ்சம் நடந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாறில் அடிபட்டு போச்சு. ஆனால் இதையெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தொடங்கியிருக்க முடியும், கண்டிப்பாக தொடங்கியிருக்க முடியும். மூணாவது அணி அப்படிங்கிற மாற்றுக்காக தமிழ்நாடு காத்துக்கிட்டு இருக்கு, உண்மையிலே காத்துக்கிட்டு இருக்கு. அதை தவிர இந்த காரியகர்த்தாக்கள் வேலை செய்கிறாங்க. சித்தாந்தம் தெளிவாக இருக்குது, ஊழல் கீழல் பிரச்சனை எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுதான் தமிழகத்தில் bjp அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அடித்து தூக்க போகுதுங்கிறது விஷயம். என்ன ஒன்று, சட்டசபைன்னு புரிஞ்சுக்கணும். bjp உண்மையிலே தன்னை பற்றி சரியாக யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த பூத் கமிட்டியை பற்றி பேசும்போது என்னங்க பூத் பெரிய கமிட்டி அதெல்லாம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு உதார விட்டாங்க இல்லையா, அது மிகப்பெரிய முட்டாள்தனமாக இப்போ மாறி இருக்கு. பார்த்தா அவங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தனும் இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணாமல் பண்ணலை. பெரிய பணம் செலவு பண்ணவனை கொண்டு வந்து நீங்கள் தாதாவாக கொண்டு வந்து வச்சுட்டீங்க. அவன் நல்லவன் மாதிரி வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு உங்ககிட்ட வந்து நின்றுட்டான். அவனெல்லாம் வளர்த்து விட்டீங்க. அதையெல்லாம் களைஞ்சி எடுத்துட்டு எவன்லாம் இந்த இதில் தப்பு பண்ணானோ, இந்த தேர்தலில் தப்பு பண்ணானோ அவனெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லவர்களை மட்டும் மையுறுத்தி கொண்டு வந்தால் பிஜேபியால் பெரிய அளவில் சாதிக்க முடியும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏன்னா அது சட்டமன்றம், அது வந்து பிரதமர் மோடி ஜெயிப்பார்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெயிச்சிட முடியாது. அங்கே வந்து நான் ஆட்சி அமைப்பேன், நான் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறது. அதை தான் அண்ணாமலை தெளிவாக இருக்கார். நான் தமிழகத்துக்காக தான் போராடுறேன், நான் வந்து இதை ஒத்துக்க மாட்டேங்கிறேன், அணை கட்டுவதை ஒத்துக்க மாட்டேங்கிறேன், கர்நாடகாவோட நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், இங்கே கேரளாவோட நான் தெளிவாக எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், சும்மா லெட்டரை எழுதிட்டு கதை விட்டுட்டு உட்காந்துருக்கல. இதெல்லாம் அவர் வந்து செய்வார். ஒவ்வொரு முறையும் அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போய் அவர் பேசினார் இல்லையா, யாத்திரை நடக்கும்போது பேசினார் இல்லையா, அந்த ஊர் பிரச்சனையை அவர் அட்ரஸ் பண்ணார். அதையெல்லாம் இப்போ சால்வ் பண்ணி கொடுப்பார். போன முறை நடந்தது என்னன்னா, பலருக்கு இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு பணம் கிடைத்தது, தண்ணி கிடச்சிது, இது கிடச்சிது, அந்த கிடச்சதுலாம் நடந்தது இல்லையா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் நடந்தது. இந்த முறை என்ன ஆகும் அப்படின்னா, அந்தந்த ஏரியாவுக்கான பிரச்சனையை தீர்க்கிறது, திமுக ஓட்டுற ஸ்டிக்கரை பிச்சு எடுத்து காட்டுறது, அது ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக தூக்கி போட்டார்னா இவர் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதான் சார், ஒரு ஒரு முறையும் வந்து பாஜக தமிழகத்தில் ஒரு ஒரு தொகுதியிலையும் வாக்கு எண்ணிக்கைகள் அந்த விகிதம் பார்க்கும்போது அதிகரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு முறை கூட பாஜகவால் தமிழகத்தை ரூல் பண்ணுறதை வந்து பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. அவர் அப்போ இதை ஸ்டடி பண்ணாமல் பேசியிருக்காருன்னு சொல்றீங்களா?
அவருக்கு அவருடைய சரித்திரமே தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் தனியாக நின்றுது, எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்கிச்சுன்னு அவருக்கு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் காங்கிரஸ் தனியாக நின்றுது. அப்போ ஓகே, அதெல்லாம் அவங்க அப்பா தாத்தா பரம்பரையாக ஆட்சி செய்கிறவங்க தானே, அவங்களுக்கு தெரியாது. அவர் போய் தாத்தா தாத்தா நீ எப்படி தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டில் தோத்தேன்னு கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ இருக்கிறவங்க எடுத்து சொல்லுவாங்க. ஸோ தனியாக நின்று காங்கிரஸ் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் வசந்த்குமாருங்கிற ஒரு கோடீஸ்வரர், இந்த காலத்தில் இல்லை, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கோடீஸ்வரர், அவரால் கொஞ்சம் முன்ன பின்ன தப்பிச்சு வந்தது. இன்றைக்கி அது காங்கிரஸால் என்ன பண்ண முடியும்? தனிச்சு என்ன பண்ண முடியும்? நீ bjp கேள்வி கேட்குறீங்க, உங்களால் தமிழ்நாட்டில் வர முடியாது, ஏன்னா நீங்கள் தான் அங்கே போய் சொல்லுங்க எஜமான்னு இப்படி நிற்கிறீங்க. பிஜேபியால் அப்படிலாம் நிற்க தெரியாது. நீங்கள் நிற்பீங்க, உங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. தலைவரை மாற்ற சொன்னால் மாற்றுவீங்க, சீட்டில் இவரை போடு அவரை போடுன்னா போடுவீங்க. அந்த மாதிரி கட்சியை bjp நடத்த தெரியாது. ஸோ தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு அவர் சொன்னார்னா எப்படி எம்பி ஆன மறு நிமிஷம் பிஎம் ஆனாரோ மோடி, அந்த மாதிரி தான் அண்ணாமலை ஆவார். எம்எல்ஏ ஆன மறு நிமிஷம் தான் முதலமைச்சராக கொண்டு வருவார் யாரோ ஒருத்தரை. அதுதான் நடக்கும். இவங்கள மாதிரி படிக்கட்டு ஏறிட்டு வர்றது, தவழ்ந்து வர்றதெல்லாம் நடக்காது.
ஜூன் எட்டாம் தேதி பாஜக ஆட்சி அமைக்க போறதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஊடகங்கள்ல பாக்குறோம். கூடவே இவங்களும் காங்கிரஸ் கட்சியும் நாங்க ஆட்சி அமைக்க போறதோ போறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே.
இன்னைக்கு அப்படிதானே பேச முடியும். பாவம், ஒரு ஒன்றரை வருஷமா எல்லா பக்கமும் சுத்தி, நீங்க அந்த படம் டிராமா பார்த்தீங்களான்னு தெரியாது, சந்திரலோகத்துக்கு உங்களை அனுப்புறேன்னு ஒருத்தர் சொல்லிவிட்டு சந்திரலோகத்தில் எப்படிலாம் நடக்கணும், கிரேசி மோகனுடைய நாடகம்னு நினைக்கிறேன், அப்படி அவனை ரெடி பண்ணிடுவாங்க. கடைசியில் கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த ஆள் தரையிலேயே எப்படி நடந்துன்னு இருப்பார், பூமியிலேயே நடந்துன்னு இருப்பார். ஏன்னா அவர் பாவம் அவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டார் சந்திரமண்டலத்தில் போய் எப்படி இருக்கணும்னு. இங்கே தரையில் நடக்கிறதுக்கே தப்பி தவறி மாத்திரையை தான் சாப்பிடுவேன் அப்படிலாம் சொல்லுவார், ரொம்ப மென்டல் ஆயிடுவார். இவங்க ஆனால் மென்டல் ஆக மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அதுக்காக பாடுபட்டு, ஐந்து வருடம் பாடுபட்டு எல்லாரையும் சேர்த்து கடைசியில் இவங்களால் சாதிக்க முடிஞ்சது என்னென்னா, bjp தனியாக வாங்கியது இரநூத்தி நாற்பது, இவர்கள் வாங்கியது இரநூத்தி முப்பத்தொன்று. அப்போ இவங்க சொல்லத்தானே செய்வாங்க. உடனே புஷ்ஷுன்னு இது பண்ண முடியுமா? பலூன்லேருந்து காற்று இறக்குறது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பலூன்லேருந்து காற்று அப்படியே புஷ்ஷுன்னு எடுத்துட முடியாது, கொஞ்சம் நேரம் ஆகும். அது அப்படி எப்படி துளுன்னு வந்துடும். அந்த மாதிரி தான் ஆகும்.
தனி பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறதுனால இன்கேஸ் ஃபியூச்சரில் ஏதாவது இவங்களுக்குள்ள ஏதாவது தகராறு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதாவது தகராறு, ஃபார் எக்ஸாம்பிள் நிதிஷ்குமாருக்கும் பிரதமர் மோடிக்குமே தகராறு அப்படின்னா இவர் அங்கே போ அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிதிஷ்குமார் விஷயத்தில் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் ரொம்ப நல்லவர், அதில் எந்த குழப்பமும் இல்லை. அவர் வாழ்க்கையில் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டார், அசிங்கப்படுத்திட்டாங்க, இருந்தும் அவர் வெளில வந்துட்டார். அவர் இன்றைக்கி மதிக்கப்படுறார். நீங்கள் பிஜு பட்நாயக்கை தோக்கடிச்சதில் மோடிக்கு ஏதாவது பெருமை இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா? கிடையாது. ஒடிசா வளர்வதற்கு அவர் எந்த விதத்துலையும் உதவி பண்ணலை, அதனால் அவரை வந்து அகற்ற வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அவரை மதித்து தான் அந்த தேர்தல் பிரச்சாரமே நடந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நிதிஷ் அவர்களை மதிக்கிறதுக்கு bjp க்கு தெரியும், மோடிக்கு தெரியும். இப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடுவை நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. நான் இன்னைக்கு எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக சொன்னாலும் நாளைக்கு ஏதோ ஒரு சிஏஏ கொண்டு வர்றாங்க அல்லது வேற ஒரு இது கொண்டு வர்றாங்க, உடனே ஐயோ என்னுடைய முஸ்லீம்கள்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பதறுகின்ற ஆள் இல்லை சந்திரபாபு நாயுடு. ஆனால் யோசிக்கிற ஆள், உடனே பதட்டமெல்லாம் அடைய மாட்டார். அவருக்கு தெரியும் எப்படி ஆட்சி நடத்தணும்னு. அவர் பெரிய லெவலில் ஆட்சி அமைச்சிருக்காரு, அதெல்லாம் நல்ல விஷயம். அவருக்குன்னு ஒரு உணர்வுபூர்வமான கூட்டம் இருக்குது, மதிக்கின்றவங்க இருக்காங்க. ஆனால் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல லூப்பில் மாட்டி தப்பு பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, பதினாலு சீட்டு குறையுமா? ஒய்எஸ்ஆர் ரெட்டி டப்புன்னு நாலு சீட்டுக்கு மேலே வந்துடுவார், இங்கே உள்ளே வந்துடுவார். அப்போ இரநூத்தி தொண்ணூறு என்ன ஆகும்? இரநூத்தி எண்பது ஆகும். அப்போ கூட ஆட்சி அமைக்கலாம்ல. இது வந்து ஒன்று. ரெண்டாவது, அவர் கூட பவன் கல்யாண் இருக்கார். பவன் கல்யாண் மாதிரி ஒருத்தரை டக்குன்னு ஓவர்லாப் பண்ண வைக்க முடியும்.
அதாவது நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்கள் தப்பை உணர்த்த முடியும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. யாருமே எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, நேற்றுக்கு ஒரு வக்கீல் பேசிகிட்டு இருந்தார், திமுக வக்கீல், அவருக்கெல்லாம் வயசாயிடுச்சுங்க, அவரை பிரதமராக்கினா தானே நல்லது, உங்களுக்கு இப்போ தான் அக்கறையே வந்திருக்குது, அவங்களுக்கு வயசான அக்கறை, அவங்க பிரதமர் ஆக்கணுங்கிற அக்கறை இப்போ தான் பாவம் வந்திருக்குது. உடனே அவங்க லூசு மாதிரி அப்படியா எனக்கு வயசாயிடுச்சா நான் பிரதமர் ஆயிடுறேன்ட்டு வந்துருவாங்கன்ட்டு ஒரு அறிவாளி பேசிக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது.
ம்.
விளையாடினா விளையாடுறதுக்கு தெரியும். Plan A, plan B, plan C இல்லாமல் எந்த ஒரு ஆட்சியும் நடக்க போகிறதில்ல.
ம்.
நான் தான் திரும்பவும் சொன்னேன்ல, திமுகவை வச்சுக்கிட்டு பிஜேபியால் ஒரு ஆட்சி அமைக்க முடிஞ்சுது. ஓகே, அன்றைக்கி அவங்க வந்து இந்த மாதிரி டூ ஜி த்ரீ ஜி, அந்த டூ ஜி இல்லை, ரெண்டாவது ஜெனரேஷன் மூணாவது ஜெனரேஷன் தவறு செய்கிறவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இல்லை.
ம். ம். புரியுது. ஜென்ரேஷன்.
அன்றைக்கி அவங்க முதல் ஜெனரேஷன் தப்பு பண்ணுறவங்க தான் இருந்தாங்க, ரெண்டாவது ஜெனரேஷன் அப்போ தான் துளிர் விட்டுது.
ம்.
நான் சொல்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
அப்போவே பி திமுகவை தப்பு செய்ய வைக்க வாஜ்பாய் ஐயாவால் தப்பு செய்ய விடவே இல்லை.
ம்.
அதனப்புறம் பொங்கி போய் வேறு வழி இல்லாமல் தான் வெளிலையே வந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குமே ஒழிய bjp பணிந்து குனிந்து மரியாதை கொடுக்கறதுங்கிறது ரெண்டு வகை.
ம். ம். ம்.
உங்களுடைய திறமைக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது அது எப்போதுமே bjp செய்யும்.
ம்.
ஆனால் உங்கள் காலில் விழணுங்கிறதுக்காக ஒரு வேலையை செய்கிறதுங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை.
ம். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.